Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான இடத்த பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை டு தூத்துக்குடி நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலை மேல் அமைந்த சிவரக்கோட்டை என்ற கிராமம். அந்த ஊர்லேருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலையிலேருந்து ஒரு மண் பாதை போகும். அது வந்து வண்டி பாதை, கெச்சு பாதை. அந்த தார் சாலையிலேருந்து அந்த வண்டி பாதை வந்து முந்நூறு மீட்ரு இருக்கும். அந்த முந்நூறு மீட்டர் தொலைவிலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது வந்து அரசாங்க பொது பாதை. அந்த பாதை மேலே தான் அந்த இடம் அமைந்துள்ளது. இது மொத்தம் வந்து முப்பத்தி அஞ்சு ஏக்கரு. இப்போதைக்கு வந்து பருத்தி தான் போட்டிருக்காங்க. நல்ல விளைச்சல் வரக்கூடிய ஒரு மண். இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது. ஒரு இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. அந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து தற்பொழுது இருபது அடியிலே தண்ணி இருக்கிறது. இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்த மொத்தமாக தான் வாங்க முடியும், பிரித்து தர மாட்டாங்க. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வந்து பருத்திகள் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நல்ல ஒரு அருமையான கரிசல் மண் பூமி. இது மதுரை மாநகரிலிருந்து சரியாக முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தோட மதிப்பு ஒரு ஏக்கர் வந்து எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகசிபிள் தான். நேரடியாக பாட்டிகிட்டே உட்காந்து விலை சம்பந்தமாக நம்ம பேசிக்கொள்ளலாம். மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you friends, thank you.